ஒரு திரைப்படத்தின் மூலம் நாயகர்கள் போலவே தற்போது இயக்குனர்களும் மிகப்பெரிய பாராட்டையும் சம்பளத்தையும் பெற்று வருகின்றனர். அவர்களே ஒரு படத்தின் ஹீரோக்கள் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் இந்திய சினிமாவில் அதிகம் சம்பளம் பெறும் பத்து முன்னணி இயக்குனர்களை தற்போது பார்க்கலாம். ஒன்று எஸ் எஸ் ராஜமௌலி. பாகுபலி மற்றும் ஆர் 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 ஆகிய படங்களால் உலகப் புகழ் பெற்ற இவர் ஒரு படத்துக்காக சுமார் இருநூறு கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். இரண்டாம் அட்லி. ஜவான் வெற்றிக்குப் பிறகு தற்போது அல்லு அர்ஜுனுடன் சேர்ந்து செய்யும் படத்திற்கு சன் பிக்சர்ஸ் நூறு கோடி ரூபாய் கொடுக்க உறுதியாகியுள்ளது. மூன்றாம் Prashanth Neel. கேஜிஎஃப் பிரபல இயக்குனர் ஒரு படத்துக்கு தொன்னூறு கோடி ரூபாய் சம்பளம் பெறுகிறார். நான்காவது ராஜ்குமார் ஹிரானி. முன்னாபாய், பிக்ஷு என ஹிட் தொடர் கொடுத்த ஹிரானி என்பது கோடி சம்பளத்தில் இருக்கிறார். ஐந்தாவது சுகுமார், Lokesh Kanagaraj இவர்கள் தலா நாற்பது கோடி வரை சம்பளம் பெறுகின்றனர். ஆறாம் சங்கர் பயிர் பெரிய பிரம்மாண்ட படங்களை உருவாக்கும் இயக்குனர் தற்போது முப்பத்தைந்து கோடி ரூபாய் வரையிலான சம்பளத்தில் இருக்கிறார். ஏழாம் நெல்சன் திலீப் குமார். ஜெயிலர் வெற்றிக்கு பின் அவரது சம்பளம் முப்பத்திரண்டு கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. எட்டாம் ஏ ஆர் முருகதாஸ், மணிரத்னம் இவர்கள் தலா இருபது கோடி வரை சம்பளம் பெறுகின்றனர். ஒன்பதாவது வெற்றிமாறன். சிறந்த சமூக உணர்வுள்ள கதைகளை இயக்கும் இவர் பதினைந்து கோடி ரூபாய் சம்பளம் பெறுகிறார். பத்தாம் ஹெச் வினோத் பா ரஞ்சித் இவர்கள் தலா பத்து கோடி ரூபாய் வரை சம்பளத்தில் உள்ளனர். இயக்குனர்களின் இந்த சம்பள வளர்ச்சி அவர்கள் தரும் கலைநிலைக்கு ஒரு நேரடி அங்கீகாரம் என்பதை மறுக்க முடியாது.